இந்த மெல்லிசு மெல்லிசா சீவினபடியா நல்லா வடிவா பொரிஞ்சிருக்கு. எங்கட வீட்டில் மரவள்ளி கிழங்கு இருந்தால் நாங்கள் கடையில் போய் மரவள்ளி கிழங்கு பொரியல் வாங்கவே தேவையில்லை. நிறைய காசு கொடுத்து உடனே நாங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம் இந்த மரவள்ளி கிழங்கு பொரியல்.
சரி, நாங்கள் எதிர்பார்க்குவோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் எங்களோட தோட்டத்தில் இருக்கிற மரவள்ளி கிழங்கை பிடுங்கி தான் நாங்கள் ஒரு மரவள்ளி கிழங்கு பொரியல் செய்ய போகிறோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து நாங்கள் இந்த கடையில் தான் மரவள்ளி கிழங்கு பொரியல் வாங்கி சாப்பிட்ருப்போம். மரவள்ளி கிழங்கு இருந்தாலே கடைக்கு போக தேவையில்லை. அப்படியான ஒரு சுவையான ஒரு பொரியலை செய்து எடுக்கலாம். இன்றைக்கு அதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்கோ, வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா, எங்கேம்மா போய் கொண்டிருக்கிறீங்க இன்றைக்கு?
நாங்கள் இன்றைக்கு எங்களோட மரவள்ளி தோட்டத்துக்கு போகிறோம்.
ஏனம்மா?
இன்றைக்கு மரவள்ளி கிழங்கு பிடுங்கி நாங்கள் பொரிப்போம். நாங்கள் மரவள்ளி கிழங்குகளை பொரிச்சு வாளியில் போட்டு வச்சிருந்தோம் கொண்டால் மழை காலத்தில் சாப்பிடலாம். கச்சா நாள் வறுத்து வச்சிருந்தால் சாப்பிடலாம். அப்படி அந்த பலகாரங்கள் மாதிரி அதை விட பசி கூட தானே.
ம்.
வீட்டிலேயே இருக்கிறது, இன்று சாப்பிடுவோம் இன்று சாப்பிடுவோம் இதெல்லாம் இருக்கிறது.
ஓ.
கோடை காலம் மட்டும் அந்த வேலையில நாங்கள் சாப்பாட்டை கவனிக்க மாட்டோம். வேலையில செய்து கொண்டிருப்போம். இந்த மாதிரி காலம் பண்ணோம்னா மழையும் பெய்ய பெய்ய பசியும் கூட.
எந்த நேரமும் சாப்பாட்டே சாப்பிட்டு கொண்டிருக்கல. அது
சாப்பாடு இருக்கணும். இந்த நேரம் சாப்பாடு இருக்கணும்னா நடுவே சாப்பிடக்கூடாது. சும்மா பின்ன டைம் எடுத்து சாப்பிடலாம்.
அதை விட வந்து மரவள்ளி கிழங்கு பொரியல் எல்லாம் கடையிலேயே வாங்க தேவையில்லை. இப்படி ஒரு மரவள்ளி கிழங்கு இருந்தாலே உடனே நாங்கள் பொரியல் செய்து எடுக்கலாம். மரவள்ளி கிழங்கு பொரியல் ம்.
அதுதான் எங்களை தோட்டத்தில் மரவள்ளி கிழங்கு இருக்குது. நாங்களும் அப்போ பொரியல் செய்து எடுப்போம். ஏன் கடையில் வேண்டணும்? நாங்கள்
இங்கே பாருங்க, கோழி எல்லாம் மரவள்ளி கிழங்கு சாப்பிடுது.
புடுங்கி போட்ட மரத்தில் இருக்கிறது, அடியில் இருக்கிற கிழங்குகளை சாப்பிடுது.
ம்.
அதை சாப்பிடுங்க. இல்லை புடுங்கி போட்டால் சாப்பிடுங்க.
அதை விட மயில் ஒன்றும் விடாதம்மா.
மயிலும் சாப்பிடும், கோழியும் சாப்பிடும். புடுங்கி போட்டால் தான் சாப்பிடும். மரவள்ளி மரத்தை கிண்டி சாப்பிடுங்க. அதான் கஞ்சான கிண்டி சாப்பிடுங்க. கஞ்சா மரம் இருக்கா, அப்படியே மரம் இருக்கா, கஞ்சா முக சாப்பிடுங்க. அப்போ நம்ம நாங்கள் கிழங்கு பிடுங்குவோம்.
ஓ, ஒரு மரம் பிடுங்கினா காணும் போலோட எங்களுக்கு.
ஒரு மரம் பிடுங்கினா காணும்.
என்னம்மா ஒரு மாதிரி மரவள்ளின்ற அடியை தேடி பிடிச்சிட்டீங்க போலோடக்கு.
அதுதான் தம்பி காத்தோடையெல்லாம் சரிஞ்சபடியாலும் கடியை கண்டுபிடிக்கிறான் இருக்குது எனக்கு. சரி பிடிச்சிட்டேன். மழை பெய்தபடியால் அது சின்ன சின்ன மரவள்ளி சரிஞ்சபடியால் கிழங்குகள் பெருசாக இல்லை. இன்னும் ஒரு மரம் பிடுங்குவோம்.
என்னோட மரம் பிடுங்கணும்
இன்னும் கொண்டு பிடுங்குவோம். ஆனால் தடிதான் நல்ல பெரிய தடியாக இருக்குது.
ம்.
கிழங்குகள் கூட இருக்குது. இல்லை கிழங்கு கிணறு கிடக்கு.
ஏன் நம்ம அழுக்க அழுக்க வருது இல்லை போலோடக்கு.
தம்பி நீங்களும் தான் சேர்ந்து இருக்கணும் போலோட. இழுத்து பார்ப்போம்.
என்ன முடஞ்சி வந்துட்டோம்.
உடைஞ்சு வந்துட்டு கிழிஞ்சிடுது மரம். அன்னைக்கு மண் போய் காணும் தம்பி.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா கிழங்கு?
ஓ, இதில் வேணா கிடக்கு.
அந்த அடியை விட்டால் நாளைக்கு பிடுங்கலாமம்மா கறிக்கு.
ஓ ஓ, நிலத்துக்கான கிடக்கு பழுதாகாம இருக்கு.
இப்போ எங்களுக்கு காணுமாம்மா அவ்வளவு.
அப்போ அதை விடுவோம்.
ம்.
வட்டி எடுப்போம். நாங்கள் இப்போ கிழங்குகளை வட்டி எடுப்போம். வட்டி எடுத்து நல்லா கழுவ வேணும். மழை தானே.
நல்லா குண்டு குண்டு கிழங்கு.
நல்லா முட்டிடு. இப்படி நாங்கள் எல்லாத்தையும் எடுத்தோட கழுவுவோம். கழுவிப்பட்டு தான் உரிக்கணும் மண்.
ம்.
இப்போ மழை பெய்யுது தானே, இவ்வளோ கிழங்கு காணும்.
அம்மா இவ்வளோ கிழங்குலையும் பொரிச்சு வச்சா ஒரு 2 நாளை கூடி கிடக்காது.
சாப்பிட்டா முடிஞ்சு ஓடுங்க. இல்லை
எனக்கு வந்து சாப்பிட மாட்டேன். எனக்கு வந்து மரவள்ளி கிழங்கு பொரியலுண்டா நல்ல ஒரு விருப்பம்.
கச்சானா நல்ல விருப்பம்.
ம். எந்த நேரமும் மரவள்ளி கிழங்கு பொரியலும் கையுமா தான் இருப்பேன்.
சரி சரி, சாப்பிடத்தானே செய்கிறது.
ம்.
பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்காம யாருக்கு செய்து கொடுக்குறோம்?
இப்படி நாங்கள் மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கொண்டு போவோம் என்னம்மா?
சரி சரி, எடுத்துட்டு போவோம்.
இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் எடுத்துக்கொண்டு அம்மா வலிக்கிறட்டா. அம்மா அப்படியே நாங்களும் கூட நெல் வயலுக்கு முறுக்கா போயிட்டு போவோம் போயிட்டு.
ஓம் தம்பி, மருந்து அடிக்கணும், போய் பார்ப்போம்.
நிறைய நாள் வயல் பக்கம் போய்.
சரி போவோம். நான் நினைக்கிறேன் தான் போய் பார்க்கணும் வந்து. பரவாயில்ல, கொண்டு போய் எடுத்து வச்சுட்டு போவோம்.
பாருங்க எப்படி தெரியுதாண்டு நெல் வயல். பார்க்கவே ஆசையாக இருக்குது நெல் வயல்.
இது நாங்கள் உளுந்து போட வேண்டும். உளுந்து நாங்கள் அன்றைக்கு போட்டிருந்தாலும் இந்த மழைக்கெல்லாம் மழை இருக்கு.
ம்.
இது மழை எறிப்பை பார்த்து தான் போடணும்.
இப்படியே அங்கால வயல் இருக்கு, அப்படியே அங்கே போய் பார்ப்போம் என்னம்மா.
ஓ, கிழக்க வச்சுட்டு போவோம்.
இஞ்சால பாருங்க, இந்த வேலை பாருங்க எப்படி இருக்குண்டு.
பயிர் நல்லா இருக்குதான் தம்பி, மருந்து அடிக்கணும். புல்லு மருந்து அடிக்கணும்.
ம். அதை விட இந்த பயிரை வந்து சின்ன பார்க்க நல்ல வடிவாக இருக்கு. அப்படியே நாங்கள் அந்த வயலுக்கு போவோம். அங்கே இருக்கு வயல், அந்த அவடத்துல இருக்கு வயல்.
நீங்க போய் பார்ப்போம்.
ம். இஞ்சாலே நல்ல வடிவாக முளைச்சிருக்கம்மா நெல் பயிர்.
ரெண்டு நல்லா முளைச்சிதான்.
அந்த அதுக்குள்ளே தான் ஒரு கொஞ்சம் குறைவு, அந்த தண்ணி நிற்கிற இடத்துக்குள்ளான் கொஞ்சம் குறைவு, மற்ற இடமெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு.
ஓ, அதுக்குள்ளே வெட்டி விடையெல்லாம் போச்சு தண்ணி. அதுக்குள்ளே ஒரு பள்ளம், அது ஒரு பள்ளமாக இருந்த வழியாக வெட்டி தண்ணியை கடத்தி நான் போச்சு.
ம். அதை விட இந்தியாவில் வந்து விதைக்கவே இல்லை. ஒருக்கா மிஷினை இறக்கினது மிஷின் தாள வலிக்கிட்டு அதோட அப்படியே மிஷினை ஏற்றி கொண்டு நாங்கள் போயிட்டோம்.
அது சின்ன மாதிரி வந்துச்சு. இந்த மருந்தெல்லாம் புல்லு கூட தம்பி, கொஞ்சம் மருந்து அடிக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு.
ம்.
மருந்து வந்து பசலையும் போடணும். கொஞ்சம் வெள்ளி அடிக்குதுஞ்சாலே.
ஓ.
நல்ல வடிவாக முளைச்சிருக்கு நம்ம பயிரெல்லாம்.
பயிர் நல்லபடியாக முளைச்சிட்டு இனி நாங்கள் போய் மரவள்ளி கிழங்கெல்லாம் நல்லபடியாக கழுவி எடுப்போம்.
ம். அப்படியே மரவள்ளி கிழங்கு பிடுங்க வந்து அப்படியே பயிரெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம்.
இனி மரவள்ளி கிழங்கு பொரிக்கிற வேலையை தொடங்குவோம்.
ம்.
நாங்கள் இப்படியே மரவள்ளி கிழங்கு கழுவி எடுப்போம். ரெண்டு மூணு தண்ணியில் கழுவணும். மண்
ம்.
உரிக்க முதல்ல கழுவி எடுத்து போட்டு தான் புற உரிச்சு போட்டு கழுவுவோம். செம்பாண்டு மண்ணெல்லாம் புற கிழங்குல பிறண்டு.
நல்ல வடிவாக இப்போ கிழங்கெல்லாம் ஒரு 2-3 தண்ணியில் கழுவி எடுத்துட்டோம். இதே உரிச்சு எடுப்போம் நம்ம.
ஓ, நாங்கள் வடிவாக உரிச்சு எடுப்போம்.
நல்ல வேகமாக உரிக்கிறீங்க.
வேகமாக உரிபடுது. நல்ல கிழங்கு வடிவாக உரிபடும்.
ம். இப்படியே எவ்வளோ கிழங்கையும் உரிச்சு எடுப்போம்.
உரிச்சு எடுப்போம். நாங்கள் மரவள்ளி கிழங்கெல்லாம் வடிவாக உரிச்சு எடுத்துட்டோம். இன்னொரு தண்ணியில் கழுவி எடுக்க போகிறோம். வடிவாக கழுவி எடுப்போம்.
மரவள்ளி கிழங்கெல்லாம் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். எனக்கு கொண்டு நாங்கள் கட்டரில் போட்டு சீவுவோம் நம்ம.
ம்.
சீவி எடுப்போம்.
நாங்கள் இப்போ உரிச்சு எடுத்த மரவள்ளி கிழங்கு சீவி எடுப்போம்.
பாருங்க எப்படி மெல்லிசு மெல்லிசா வருதுண்டு.
அதான் கட்டலில் சீவினா தான் மெல்லிசா வரும்.
ம். பாருங்க அந்த கட்டரில் சீவ எப்படி வருதுண்டு பாருங்க. நல்ல மெல்லிசு மெல்லிசா பாருங்க எப்படி வருதுண்டு. இப்படியே நாங்கள் இவ்வளோ கிழங்கையும் சீவி எடுப்போம் நம்ம.
ஓ, சீவி எடுப்போம்.
நல்லா துண்டுகளாக இருக்குது பார்க்க.
வட்ட வட்ட துண்டு வடிவாக இருக்கு.
ம். பேப்பர் மாதிரியே இருக்கம்மா மெல்லிஸ்.
மெல்லிசு தானே, நல்லா புரிஞ்சிடும் போட்ட உடனே.
ம். இப்படி தானே சீவி கடையில் விற்கிற வேலைண்ணே.
ஓ
இப்படியே நாங்கள் இவ்வளோ கிழங்கையும் சீவி எடுப்போம்.
ஓ, இவ்வளோ சீவி எடுப்போம் நாங்கள்.
இப்போ நாங்கள் நல்ல வடிவாக சீவி எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்காண்டு.
நாங்கள் இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்ப்போம்.
அதோட வந்து தேவையான அளவு மஞ்சள் சேர்ப்போம். நல்ல வடிவாக எல்லாத்தையும் கலந்து விடுவோம். உப்பு மஞ்சளும் கூட சேரட்டும். இது ஒரு மணித்தியால வெயிலில் காய வைக்கணும். நாங்கள் காய வச்சா தான் அந்த தண்ணி புளியெல்லாம் வத்தும். நாங்கள் நல்லா கிண்டினோட கிழங்கெல்லாம் உடைஞ்சிடும்.
ம்.
நாங்கள் இப்போ உப்பு மஞ்சள் எல்லாம் சேர்த்து எல்லாம் பிரட்டி எடுத்துட்டோம். இந்த கிழங்கை ஒரு மணித்தியால வெயிலில் காய வைக்கணும் நாங்கள். அப்போ தான் அந்த தண்ணி புளியெல்லாம் வத்தும்.
ம்.
அப்போ தான் ஓ குமஞ்சு கொண்டு வந்துடும் தண்ணி புளியோட போட்டு பொறிக்க.
இல்லாட்டி பொறிக்க எல்லாம் அப்படியே குமாஞ்சி கொண்டு வரும். இப்படியே காய வைப்போம் என்னம்மா?
ஓமம் இப்படியே காய வைப்போம். எங்களுக்கு இப்போ மரவள்ளி கிழங்கு நாங்கள் வடிவா சீவி காய வச்ச மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் காஞ்சிட்டுது, கொஞ்சம் உணர்ந்து கொண்டு வந்துட்டுது பாருங்க.
ம்.
இப்போ ஆக தண்ணி பொடியோட போட்டோம்னா குமஞ்சு கொண்டு வந்துடும். அதுதான் கொஞ்சம் காய வைக்கணும். நாங்கள் இப்போ காய வச்சு எடுத்துட்டோமே பொறிக்க போகிறோம்.
அப்போ இனி நாங்கள் அடுப்பை மூட்டுவோம்.
அடுப்பை மூடி பொறிக்க தொடங்குவோம்.
ம்.
இப்போ எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிடுது. நாங்கள் சட்டியை வைப்போம். சட்டி நல்லா சூடு வரட்டும். இப்படி சட்டி நல்லா சூடு வரட்டு நாங்கள் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். நல்ல தேங்காய் எண்ணெய் நல்லா எண்ணெய் கொதிச்ச அப்புறம் போடணும்.
ம்.
இல்லை என்றால் குமஞ்சு விடும். எங்களுக்கு இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது. நாங்கள் மரவள்ளி கிழங்கு போடுவோம் பொரியறதுக்கு. பாருங்க எண்ணெய் எப்படி கொதிச்சிருக்குன்னு. கணக்கவும் போடக்கூடாது. கணக்க போட்டால் முறுமுறுப்பாது, செடியில் முறுமுறுக்காது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எடுத்தால் தான் கிழங்குகளும் முடியாமல் வடிவா முறுமுறுக்க பொரிச்செடுக்கலாம்.
ம்.
கணக்க போட்டோம்னால் எல்லாம் குமஞ்சு போகும், கிழங்குகளும் எல்லாம் உடைஞ்சு போகும். உங்களுக்கு இப்போ மரவள்ளி கிழங்கு நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் வடிச்செடுப்போம். நல்லா முறுமுறுண்டு இருக்குது. வீட்டு போட்டி தான் வடிக்க போகிறோம்.
ம். இன்னும் கொஞ்சம் வெயிலில் விட்டுருக்கணும் வேணாம்மா. இன்றைய வெயிலும் இல்லை, வெயில் இல்லாத முதல் பிரச்சனை.
வெயில் இல்லை, இனி மழை காலம் தானே, வெயில் பெருசாக இல்லை.
ம்.
நல்லபடியாக நாங்கள் தட்டி தட்டி விடுவோம். இவ்வளோ எல்லாம் சேர்ந்து பொரியும். எங்களுக்கு நல்லபடியாக பொரிஞ்சிடுது. நாங்கள் வடிச்செடுப்போம். கருகப்படக்கூடாது, கையினா கைக்கு.
மரவள்ளி கிழங்கு பொரியல்.
மரவள்ளி கிழங்கு பொரியல்ண்டா எல்லாருக்கும் விருப்பம் தானே.
ம். இப்படி எல்லா மரவள்ளி கிழங்கையும் பொரிச்சு எடுப்போம் நம்ம.
ஓ, உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு தரம் போடலாம். கொஞ்சம் கொஞ்சம் பொரிக்கிறதால நேரம்.
ம்.
இல்லைன்னா கணக்கு போட்டால் எல்லாம் குமைஞ்சு எல்லாம் உடைஞ்சு.
ஆனால் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
சாப்பிட்டு முடிக்கலாம். நாங்கள் நல்ல வடிவம் மரவள்ளி கிழங்கு பொரிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதுக்கு கட்டத்தூள், கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு பிரட்டி எடுக்க போகிறோம்.
ம். ஒரு உரைப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
சாப்பிடலாம்.
பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல வடிவாக பொரிஞ்சிருக்கு நம்ம. நல்ல மெல்லிசா சீவினோடியா.
ஓ, மெல்லிதா சீவனோடைய கொஞ்சம் வேகமாக பொரிஞ்சுது.
ம்.
நாங்கள் கத்தியால் சீவினோம்னா அப்படி பொரிக்கலாம்.
ஓ.
இது கட்டரால் சீவினோடியால்.
அப்போ நான் சட்டி அடுப்பில் வைப்போம் என்ன?
சட்டி அடுப்பில் வைப்போம். நல்லா சட்டி சூடாக இருக்கட்டும். எங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடாக ஏறிடுது. எண்ணெய் விடுவோம். கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை. இந்த கட்டத்தூள் பொரிக்கிறதுக்கு மட்டும் விடுவோம். சரி, கட்டத்தூளோட கருவேப்பிலை போடுவோம். அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம் நாங்கள் இடிச்சு தான் வச்சிருக்கிறோம். இது இடிச்சு வச்சா தான் பவுடராக இருக்கும், அல்லது முழுசாக இருக்கும். வடிவா கிண்டி விடுவோம் எல்லாத்தையும். கணக்கு எண்ணெய் விட அப்புறம் எண்ணெயாக இருக்கும்.
ம்.
நாங்களே பிரித்து வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்கு கொட்டி பிரட்டுவோம். சரி, நாங்கள் என்ன ஆக்குவோம்? நாங்கள் இப்போ நல்ல வடிவாக மரவள்ளி கிழங்கு பொரியல் செய்து எடுத்துட்டோம். இனி இறக்கி எடுக்க போகிறோம்.
பாருங்க எப்படி இருக்குண்டு. பார்க்கவே ஆசையாக இருக்கும்மா.
அப்போ சாப்பிட்டு பாருங்க வந்து.
ம். அப்போ உராக்குவோம் என்ன?
போமோ, இறக்கி எடுப்போம்.
இதுக்கு ஒரு பிளேன் டீ இல்லை டீ ஒன்று இருக்கணும். சொல்லவே தேவையில்லை.
ஓ, பிள்ளைண்டியில டீயோட குடிக்கும்.
ம். கடையில் வாங்குற மாதிரியே இருக்கணுமா.
ஓ.
நாங்களும் சாப்பிட்டு பார்ப்போம்.
நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி சத்தம் இருக்குன்னு பாருங்க.
நல்ல வாசம் பெறுதம்மா.
பெருஞ்சீரகம் எல்லாம் இடிச்சு தானே போட்டு நான். இடிச்சு போட்டால் நல்ல வாசமாக இருக்கும்.
இன்றைக்கு வந்து நாங்கள் டீயோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
டீ ஆட்டி கொண்டு வரட்டே.
ஓ, நாங்கள் மரவள்ளி கிழங்கு பொரியல் எல்லாம் செய்து எடுத்துக்கொண்டு வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. அது வந்து இன்றைக்கு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதோட வந்து டீ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல வடிவாக பொரிஞ்சிருக்கு. நாங்கள் வந்து கடையில் வாங்கி சாப்பிட எப்படி ஒரு சுவையாக இருக்கோ அதே ஒரு சுவையில் தான் இந்த மரவள்ளி கிழங்கு பொரியல் இருக்கு. இந்த மெல்லிசு மெல்லிசா சீவினபடியா நல்ல வடிவாக பொரிஞ்சிருக்கு. எங்கட வீட்டில் மரவள்ளி கிழங்கு இருந்தால் நாங்கள் கடையில் போய் மரவள்ளி கிழங்கு பொரியல் வாங்கவே தேவையில்லை. நிறைய காசு கொடுத்து உடனே நாங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம் இந்த மரவள்ளி கிழங்கு பொரியல். நான் சாப்பிடவே சத்தம் கேட்க நினைக்கிறேன். அப்படி அந்த அளவுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சிருக்கு மரவள்ளி கிழங்கு பொரியல். அதை விட நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு பொரியலை வடிவாக செய்து பொரித்து போத்தில் போட்டு வச்சு விட்டோம்னா 5-6 நாளைக்கு இருக்கும். நாங்கள் வடிவாக காரமாக இல்லை பின்னேரம் டீ எல்லாம் பிளேண்டியலோட சாப்பிட்டுக்கொள்ளலாம். அதை விட இப்போ வந்து மழை காலம் உங்களுக்கு அடிக்கடி பசிக்கும், ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும். இதை விட போத்தில் போட்டு வச்சு விட்டோம்னா நாங்கள் அடிக்கடி சாப்பிட்டு கொள்ளலாம். இதை எடுத்து நல்ல உரைப்பாக இருக்கும், நல்ல ஒரு சுவையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டு இருக்கணும் போலேயே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது மரவள்ளி கிழங்கு பொரியல். உங்களுக்கும் இப்படியான நேரம் கிடைக்கிற நேரங்களில் இப்படி மரவள்ளி கிழங்கு பொரியல் பொரித்து போதில் போட்டு வச்சுக்கண்டா அடிக்கடி சாப்பிட்டு கொள்ளலாம். அப்புறம் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.